ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். We are hiring கொடுத்துருக்காங்க. எங்கே அப்படின்னா அவினாஷி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஜுவல்லரி ஸ்டோர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜுவல்லரி அதாவது நகை கடையில் தான் ஜாப். ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்கள். ஸ்டாஃப் ஃபார் கவுண்டர் சேல்ஸ்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இன் டைமண்ட் அண்ட் ஜெம்ஸில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பில்ஸ் அண்ட் சிட்ஸில் வந்து ஆட்கள் கேட்டிருக்காங்க. டேகிங் ஆட்கள் கேட்டிருக்காங்க. சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. ஃப்ளோர் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க. பிளம்பிங் ஒர்க்குக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. Apprentice for entire store. So entire ஸ்டோருக்குமே வந்துட்டு அப்ரெண்டிஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா both male and female apply பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாஃப் மட்டுமே கேட்டிருக்காங்க. மினிமம் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் 38 டிஸ்ட்ரிக்டில் எங்கேருந்து வேணாலும் இந்த ஜாபில் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு என்ன ஏஜ் இருக்கணும் அப்படின்னா 18லேருந்து 35 வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுடைய ரெஸ்யூமை சென்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க ஃபார் மோர் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 8870055302 அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்களோட ரெஸ்யூமை சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கால் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ ரெஸ்யூம் மறக்காமல் சென்ட் பண்ணிவிடுங்க. அவங்க கேட்குற குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஜாப் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.